பூந்தோட்ட காவல்காரா பூ பறிக்க இத்தனை நாளா, மாந்தோப்பு காவல்காரா மாம்பழத்தை மறந்து விட்டாயா, மறந்து விட்டாயா?
இந்த வெண்டைக்காய் விரல வெடுக்கு வெடுக்குன்னு கடிக்கணும் போல தோணுதே. என்ன காலு என்ன காலு, உரிச்ச நேந்திரம் பழம் மாதிரி நெழு நெழுன்னு இருக்கே. ஓ, இன்னைக்கு இவள முடிக்காம போறதில்ல. இன்னைக்கு ரெண்டுல ஒன்ன பாத்துறேன்.
ஐயோ,
குளிக்கிற பொண்ண திருட்டுத்தனமா பாக்குறியா? வெக்கமா இல்ல?
யோ, புளிப்பாண்டி மேலே கை வச்சிட்டியா? யார் நீ?
உங்க ஊருக்கு புதுசா வந்திருக்க பாட்டு வாத்தியார்.
பாட்டு வாத்தியார் தானே? வேற வாத்தியார் மனசுல வச்சுக்கிட்டு அடிக்கிற வேலை வச்சுக்கிறாத.
உங்களுக்கு எல்லாம் அடிக்கிற வாத்தியார் தான் கரெக்ட். அந்த வாத்தியார் அடக்கமாயிட்டாருன்னு பல பேர் அடங்காம திரியுறீங்க.
இப்படித்தான் தாய் குலத்தை காப்பாத்துற அது இதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க ஹீரோ ஏற முடியாது. என் விஷயத்துல நடக்காது. ஏன்னா அவ ஏன் பொண்டாட்டி.
அவங்க உன் பொண்டாட்டியா?
அவர் ஏன் புருஷன் தான், அவர் ஒண்ணு பண்ணிடாதீங்கய்யா.
ஏன் பொண்டாட்டிய பட்ட பகல்ல ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாத்துட்டு இருக்க? வெக்கமா இல்ல?
வெக்கம்தான், என்ன பண்றது? வாத்தியார் ஐயா, என் சோக்கதை சொல்ற கேளுங்க. இவனை பொண்ணு பார்க்க போனேன், முகத்தை காட்டினா. தாலி கட்ட போனேன், கழுத்தை காட்டினா. மெட்டி போட போனேன், காலை காட்டினா. முதல்வர் அறையில.
சிச்சி, அந்த அசிங்கத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு.
ஆனா அது நடக்கலங்க, அதனாலதான பிரச்சனை. என் பிளாஸ் பார்க்க சொல்ற கேளுங்க.
ஆ.
வந்துட்டா.
மாமா, நீங்க என்ன பொண்ணு பார்க்க வந்த போது என் சிநேகிதிங்க எல்லாம் என்ன கிண்டல் பண்ணாளுங்க.
என்னன்னு
போயும் போய் இந்த கரிச்சட்டியவ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
அப்படி சொன்னாலுங்க?
அப்படி இருந்தும் நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தெரியுமா?
ஏன்
காலம் பூரா என்ன கண்கலங்காம காப்பாத்துவீங்கன்னு தான்.
எந்த நம்பிக்கையில அப்படி சொன்ன?
என்ன விட்டா வேற எவ உங்களை யார் எடுத்து பார்க்க போறா? மாமா, நம்மள மாதிரி முதல் இரவு வேற யாருமே நடத்தி இருக்க கூடாது.
கரெக்ட், எவனுமே நடத்திருக்க கூடாது.
இந்தாங்க பால், சாப்பிடுங்க மாமா, சாப்பிடுங்க. அப்படி பாக்காதீங்க. ஆத்தாடி.
ஐயா, ஐயா, அடி பாவி, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் பொறுத்தா பொண்டாட்டி உதப்பாளுங்க.
நீ முத நாளே உதைக்கிறீங்க. இப்ப சொல்லுங்க வாத்தியாரையா.
இந்த மாதிரி ஒரு கதையை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
காதுல கேட்கறவங்களுக்கு தான் அந்த கதையா தெரியும், உடம்புல வாங்கின எனக்கு தான் உதையா தெரியும்.
எங்க என் மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துறீங்க? நான் எப்பங்க உங்களை உதைச்சேன்? சார், என்ன பார்த்தா புருஷனை உதைக்கிற மாதிரியா தெரியுது. நான் அப்படி எல்லாம் செய்வனுங்களா?
அடியே, தாலியை கீழே போடுறே. ஆவுனா தாலியை தூக்கிடுவாளுங்க. ஏண்டி முதல்ல உள்ள கட்டில்ல 4 உத உதைக்கல?
இல்ல.
கீழே 4 உத உதைக்கல?
இல்ல.
ஏண்டி அநியாயமா பொய் சொல்லாத. இந்த தாலி மேல சத்தியம் பண்ண.
சத்தியமா இல்லங்க.
தாலி மேல சத்தியம் பண்ண நீ. என்னடி டர்ரு புர்ரு, இன்னைக்கு நடக்காது. ஐயோ ஐயோ, பாத்தியாரே, இப்போ உனக்கு திருப்தியா?
அண்ணையா என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க இது, பேசிக்கிட்டே இருந்து தண்ணிக்குள்ள விழுந்துட்டீங்க. கைய கொடுங்க.
தண்ணிக்குள்ள விழுந்துட்டா? சரி, இப்போ அது உனக்கு மனசு வந்துச்சே. விடு.
தம்பி, உன் காலில் என்ன சுளுக்கு?
அவர் பொண்டாட்டி உழைச்சிட்டான்.
என்ன குரங்குவாயா? சும்மாரா, இதெல்லாம் கேட்டாங்களா?
அண்ணே, கப்பு டீ.
பாப்பா, அண்ணன் பால் குடிக்கணும்.
ஐயோ
தம்பி, உன்பால் உள்ள அன்பால் தமிழ் பண்பால் கேட்கிறேன், அவனை ஏன் அடித்தாய்?
அப்படிதான் அடிப்ப,
ஐயோ!
புலிப்பாண்டி, அவன் ஒன்ன அற வாங்க வச்சான், அவனை அடிச்ச. தமிழை ஏன்பா அரைஞ்ச?
அப்படிதானே அடிப்ப. ஏண்டா இந்த ஆளு ஒரு அடி அடிச்சதுக்கு சிபாரிசு கோரிய? இதை எத்தனை பேர் அடிச்சாங்க? என்ன எது கேட்டீங்களாடா? என்ன அடிச்சா மட்டும் சிரிப்பு கும்மாளா பின்னி பின்னி.
பாலுக்கு காசுன்னு.
நானே சுழுக்கால தர்றேன், பால் காசு இது காசு.
புலிப்பாண்டி, சுளுக்குறால் அவசரப்படுறியா? நம்ம பூசாரிட்ட போய் ஒரு வேளை மந்திரிச்சுக்கோ, எல்லாம் சரியா போயிடும்.
அண்ணே, மந்திரிச்சுன்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம மடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு. அங்க போனா உங்க சுளுக்கையும் குணப்படுத்திடலாம், சுளுக்கு கொடுத்த பொண்டாட்டியும் குணப்படுத்திடலாம்.
இதையே சொல்லல.
ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ரெயிலே, ஜக்கம்மா தெரிகிறா நெய்யிலே.
ஜாமி,
சற்று பொறும். முதலில் வந்தவர்களை பார்த்துவிட்டு பிறகுதான் நீ. குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது சாமி. இன்னும் என் வயித்துல புழு பூச்சி கூட வைக்கல சாமி.
குழந்தாய், இந்த ஆசிரமத்தில் 4 நாட்கள் தங்கினால் போரும், எல்லாம் சரியாகிவிடும்.
எந்திரி.
ஏன் எழுந்து விட்டாய்?
நாங்க ஆசிரமத்துல தங்க வேணாம், எங்களுக்கு குழந்தைய வேணாம். வாடி.
<laughs> பாவம், யாரையோ நினைத்து என்னிடம் மிரளுகிறார்கள்.
சாமி, நான் ஒருத்திக்கு தாலி கட்டினேன். அவன் முதல் ராத்திரி அன்னைக்கு கழுத மாதிரி கத்தி கத்தி எட்டி எட்டி உதைக்கிறா சாமி. என் பொண்டாட்டிய நீங்க தான்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம், பரிகாரம் மட்டும் சொன்னா போதும்.
அப்படியா? வெற்றிலையில் மை போட்டு பார்க்கிறேன். அதாவா போறோம்.
அபோ
சாமி, இவர் யாரு?
லண்டன் துரை என் மகிமையை பார்த்து என்னுடனே வந்து விட்டார்.
அப்ப உங்க பணம்லாம் இவர்தான் இருக்குமோ?
ஏன் கேட்கிறாய்?
இல்ல ஒரு பேச்சு கேட்டேன்.
அதே போல கண்டுபிடித்து விட்டேன். நீ சிறுவனாக இருக்கும் பொழுது ஒரு ஆண் கழுதையும் பெண் கழுதையும் சந்தோஷமாக இருந்தது. அதை நீ கல்லால் அடித்து விட்டாய். அந்த கல் படாத இடத்தில் பட்டு அந்த ஆண் கழுதை இறந்து விட்டது. விதவை பெண் கழுதை இட்ட சாபம்தான் உன் பெண்டாட்டியிடம் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஐயோ சாமி, இதுக்கு பரிகாரமே இல்லையா?
இருக்கிறது. அபாக்கா சுபாக்கா டுபாக்கா. <laughs>
என்ன சாமி, எல்லாருக்கும் லிங்கம் தான் வரும், உங்களுக்கு தோசைக்கல் அளவுக்கு தாலி வந்திருக்கு.
இது சாதாரண தாலி அல்ல, உன் தோஷத்தை தீர்க்கும் வேலி. இதை கட்டினால் உன் பொண்டாட்டியின் மூர்க்கத்தனம் காலி. இதற்காக நீ தர வேண்டும் 101 ரூபாய் கூலி.
ஆஹா, இனிமே எனக்கு ஜாலி.
சற்று பொறுமகனே, ஒரு அமாவாசை என்று மூக்கிலும் தொடையிலும் மச்சமுள்ள கழுதையை பார்த்து இந்த தாலியை கட்டினால் உன் தோஷம் போகும், சந்தோஷம் வரும். <laughs> ஜிகுபுக்கு ஜிகுபுக்கு ரயிலே, உன் 101 ரூபாய் என் கையிலே. <laughs>
ஏன்னா மச்சமுள்ள கழுதையை நான் பார்த்ததே இல்லையா?
மச்சம் இருக்கிற குரங்கு பாத்திருக்கியா?
எங்க?
நீ பார்த்தது இல்ல?
இல்லையா?
இந்த நீ இருக்கியே, அறிவு கட்டவனே, வாய் வச்சு சும்மா இருறா. நான் மச்சம் உள்ள கழுதைய பார்த்தே ஆகணும். இல்லன்னா நான் பாமா இருக்கும் போது நான் வாழ வெட்டி ஆயிருவேன்டா. வாடா. டேய், உங்க மூஞ்சி காமிக்காதீங்க, மிரள போகுது. இங்க பாரு.
சீ, இது மச்சம் இல்ல.
ஐயோ, நெஞ்சிலேயே வந்துருச்சே.
நல்ல வேலை தப்பிச்சீங்க, சந்தோஷப்படுங்க.
ஐயோ, கண்ட கண்ட கழுதைகிட்ட நான் உதவாங்க வேண்டியதா இருக்கு. டேய், யார்ட்டையும் சொல்லாதீங்கடா. வாங்க. டேய், மூக்குல மச்சம் இருக்கு.
தொடையிலயும் மச்சம் இருக்குண்ணே.
இருக்கா?
இருக்கு.
இத விடக்கூடாது. நமக்கு சீக்கிரம் இழுத்துட்டு வாங்கடா கழுதைய.
ஏய், யாரா அவன் என் ருக்குமணி மேல கைய வைக்கிறது? ஏண்டா, யாரா நீங்க எல்லாம் அழுக்கு துணி திருடுறவனுங்களா?
ஐயா, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. மச்சம் இருக்கிற கழுதைக்கு நான் தாலி கட்டினா எனக்கு இருக்கிற தோஷம் போயிரும்னு ஒரு சாமியார் சொன்னாருங்க. அதனாலதான் இந்த கழுதைய.
டேய், இன்னொரு தரம் என் ருக்குமணிய பார்த்து கழுதைன்னு சொன்ன உன்னை வெள்ளாவில வச்சு வெளுத்து போடுவேன்.
வெள்ளாவில வேக வச்சாலும் என் நேரம் இப்படித்தாங்க இருக்கும்.
ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, அண்ணன் ரொம்ப தவிக்கிறாரு.
தண்ணிய குடிக்க சொல்லு.
அது இல்ல, உங்க கைதைக்கு இல்ல உங்க ருக்குக்கு எங்க அண்ணன் தாலி கட்டின.
ஏய்! ருக்குமணி பிறக்கும் போதே ஒரு ஜோசியம் சொன்னான், இதுக்கு மானிட பந்தமோ இல்ல குரங்கு பந்தமோ ஏற்படும்னு. இப்ப மானிடனும் குரங்கும் கலந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு.
ஐயா, என்னையா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சம்மதம் சொல்லுங்க ஐயா.
ஏங்க, உங்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்தா போதுமா? இரு மனம் சேர்ந்தா தான் திருமணம். இருங்க, ருக்குமணி கிட்ட உங்களை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்றேன். ஏய் தள்ளுடா, உன்னை காகிதம்னு நினைச்சு ருக்கு தின்னுட போகுது. ருக்குமணி, மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா? ருக்குமணிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சா? மத்த விஷயங்களை உட்கார்ந்து பேசுவோம் வாங்க.
கொஞ்சம் விட்டா கல்யாண மண்டபமே பார்க்க சொல்ல இருக்க.
அண்ணே சும்மா இருங்கண்ணே, 50 பவுன் நகை வாங்கிடலாம்.
அதோட 25,000 ரூபாய் வரவச்சுனே கேளுங்க.
ஏண்டா கழுதையை கட்டினா கூட வரதட்சணை வாங்குறத விடவே மாட்டீங்களா?
சுக்லாம் பிரதரம், சுக்லாம் பிரதரம், சுக்லாம் பிரதரம்.
யோ, ஒரே மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லுவ? வேற ஏதாவது சொல்லியா?
சரி சாமி, பொண்ணை அழைச்சிட்டு வாங்க.
என்னது பொண்ணு அழைச்சிட்டு வரவா?
ஐயோ, நான் மறந்துட்டேன், கழுதையை அழைச்சிட்டு வாங்க.
என்னையா சொன்னா கழுதையா?
ஏன் சுவாமி அடிக்கிறேன்? கழுதைன்னு நான் தெரியாத்தனமா சொல்லிட்டேன்.
மறுபடியும் கழுதைண்டா?
கழுதைய கழுதைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது?
ருக்குமணி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லியா?
சரி, ருக்குமணியை அழைச்சிட்டு வந்து உட்கார வைங்கோ.
ருக்மணி இங்கதான் இருக்கா. உனக்கு மந்திரம்லாம் தெரியாது, தாலியை கொடு முத.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
மாப்பிள்ள, இப்படி கொஞ்சம் வாங்க. என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். ருக்கு பிறந்ததுல இருந்து ஃபீடிங் பாட்டில தான் பால் கொடுத்தேன். தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பேன். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்தேன். அழுக்கு முட்டையை கூட அளவாத்தான் அது மேல ஏத்துவேன். அதுக்கு மேல என்னால சொல்ல முடியல. துக்கம் தொண்டைய அடைக்குது. மாப்பிள்ள, உலகத்துல கலப்பு திருமணம் கலப்பு திருமணம்னு எதை எதையோ சொல்றாங்க. ஆனா இதுதான் உண்மையான கலப்பு திருமணம். நீங்க நல்லா இருக்கணும்.
பாபா, என்ன இதெல்லாம்?
மாமா, என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு. மாமா, என்னமோ தெரியல, 9 மணில இருந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலுக்குது.
பாபா, உனக்கு என்ன ஆச்சு?
சின்ன ராசாவே, சித்தரம்பு என்ன கடிச்சிச்சு.
ஒன்னையும் கிடைச்சிருச்சா? அந்த சித்தப்புக்கு வேலை இல்லையா? எங்க அத?
மாமா கிட்ட வாங்க.
பாட்டி நல்ல மூடோட தான் இருக்கா. எதுக்கும் காலை ஒரு தடவை தொட்டு பார்ப்போம்.
இன்னும் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது?
டேய் புலிப்பாண்டி, உன் தோசை போச்சு. இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி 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 வெற்றி. இன்று சொர்க்கத்தில் திறப்பு விழா, புது சோலைக்கு வசந்த விழா, பக்கத்தில் பருவ நிலா இரவை தரும்.
ஆஹா மாமா, யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு.
அட காத்துல ஆடுது.
இல்ல, சிவ பூஜையில கரடி மாதிரி யாரோ கதவு தட்டுறாங்க மாமா.
இந்த வீட்டுல இங்கதான் தெரியாத கரடி கோப்பனா தான் இருக்கும். அட ஓடுனா.
மாமா, ஐயா, இதே நாங்க கழுத்துல தாலியோட கழுத வந்து நிக்குது.
நான் தான் கட்டினேன்.
அப்போ இதுதான் எனக்கு சக்காலத்தியா?
புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, அவர் புல்லாங்குழலில் உள்ளம் மயங்கும் கண்மணிக்காக.
அடிச்சு என் சக்காலத்தி. ஐயோ, எல்லாம் தட்டு. ஐயோ ஐயோ, வாங்க. என் கட்டில எல்லாம் போட்டு உடைக்கிறாளே. போடி வெளியில, என் சக்காலத்தி கூட்டிட்டு போங்க வெளியில.
மாமா,
அப்பா, நான் மோசம் போயிட்டேன்ப்பா, நான் மோசம் போயிட்டேன்.
எல்லா விஷயமும் கேள்விப்பட்டு எரிமலையா வந்திருக்கிறோமா?
மாமா.
என்னடா மாமா? ஏண்டா என் ஒரே ஒரு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சிருந்தா, ஐயோ ஒரு கழுதைக்கு தாலி கட்டி கூட்டியாந்திருக்கியே.
நான் சின்ன வயசுல செஞ்ச தப்புக்கு பரிகாரமா தான்.
சின்ன வயசுல இருந்தே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. வெளியே போடா. என் பொண்ணு இனிமே உன்னோட வாழ மாட்டா. வாமா போலாம்.
மாமா
மாமா
நீ வாமா.
மாமா
மாமா.
பெரிய லைலா மஜ்னு, நீ வாமா.
மாமா.